அருளாரமுதே சரணம் சரணம்.
அருளாரமுதே சரணம் சரணம்.
அருளாரமுதே சரணம் சரணம்.
அருளாரமுதே சரணம் சரணம்.
அழகாமலா சரணம் சரணம். அழகாமலா சரணம் சரணம். அழகாமலா சரணம் சரணம்.
அழகாம
மலா சரணம். பொருளாயனையாள் புனிதா சரணம். பொருளாயனையாள் புனிதா சரணம். பொருளாயனையாள் புனிதா சரணம். பொருளாயனையாள் புனிதா சரணம். பொன்னே மணியே சரணம் சரணம். பொன்னே மணியே சரணம் சரணம். பொன்னே மணியே சரணம் சரணம்.
பொன்னே மணியே சரணம் சரணம்.
மருள்வார்க்கரியாய் சரணம் சரணம். மருள்வார்க்கரியாய் சரணம் சரணம். மருள்வார்க்கரியாய் சரணம் சரணம்.
மருள்வார்க்கரியாய் சரணம் சரணம்.
மயில் வாகனனே சரணம் சரணம்.
மயில்வா
ஆகணனே சரணம் சரணம். மயில் வாகனனே சரணம் சரணம்.
மயில்வாகணனே சரணம் சரணம்.
கணனே சரணம். கருணாலயனே சரணம் சரணம். கருணாலயனே சரணம் சரணம். கந்தா சரணம் சரணம் சரணம்.
கந்த
சரணம் சரணம் சரணம். கருணாலயனே சரணம் சரணம். கருணாலயனே சரணம் சரணம். கந்தா சரணம் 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 கந்தா சரணம் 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 கந்தா சரணம் சரணம் சரணம்.
ஸ்தபகாய ச தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதார வரிஷ்டாய ஸ்ரீ Ramakrishna ஆய தே நமः. ஜனனீம் Sarada Devi ம் Ramakrishna ம் ஜகத்குரும் பாதபத்மே தயோ ஸ்ருத்வா பிரணமாமி முகுர்முகு. நம ஸ்ரீ யதிராஜாய Vivekananda சூரையே சச்சித் சுகஸ்வரூபாய சுவாமினே தாபகாரிணே. சாரதாம் சாரதாம்போஜ வதனா வதனாம்புஜே சர்வதா சர்வதாஸ்மாகம் சந்நிதியும் சந்நிதியும் கிரியா. பக்த மகாஜனங்களே, நாம் தொடர்ந்து Mahabharata த்தில் உள்ள முக்கியமான நிகழ்வுகளை குறித்து சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். Mahabharata த்தில் முக்கியமாக கர்ணனுக்கும் அர்ஜுனனுக்கும் இடையே போர் நிகழத் தொடங்கியது. இரண்டு பெரிய மத யானைகள் ஒன்றுடன் ஒன்று மோதினால் எப்படி இருக்குமோ அதுபோல் மற்றவர்கள் போரை நிறுத்திவிட்டு இதை வேடிக்கை பார்க்க தொடங்கினார்கள். அவ்வளவு பயங்கரமான போராக இருந்தது. எப்பொழுது தொடங்கியது எப்பொழுது முடிகின்றது என்பதை கூட யாருமே பார்க்கவில்லை. அவ்வளவு ரசனையாக அதை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அர்ஜுனனும் சளைத்தவன் அல்ல, கர்ணனும் சளைத்தவன் அல்ல. கர்ணனிடம் இருக்கக்கூடிய அந்த சூரிய தேஜஸானது மிகவும் பிரகாசமாக வெளிவந்து கொண்டிருக்கின்றது. ஒரு அழகிய தேவ ரிஷி நின்று போர் செய்தால் எப்படி இருக்குமோ அதுபோன்று தேவ வீரனாக அவன் காட்சி தருகின்றான். அதே சமயத்தில் அர்ஜுனனை பார்த்தால் முகமெல்லாம் சிவந்த நிறத்துடன் இருக்கக்கூடிய ஒரு மனிதனாக, ஆவேசத்துடன் போர் புரிகின்றவனாக, எப்படியாவது வெற்றியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்துடன் போர் செய்யக்கூடிய ஒரு நிலையில் இருக்கின்றார்கள். அப்போ இரண்டு பெரிய மேகங்கள் ஒன்றோடு ஒன்று மோதினால் என்ன நடக்குமோ அதை போல தான் அங்கே வந்து பயங்கரமான ஒரு நிலை நீடித்து கொண்டிருக்கின்றது. இவ்வேளையில் கர்ணன் தன்னுடைய நாகாஸ்திரத்தை அனுப்பினான். அதை கிருஷ்ணன் வந்து பயனற்றதாக செய்தார். அவர் வந்து தேரில் உள்ள குதிரைகளை அப்படியே இழுத்தார். இழுத்து விட்டு தேரை தன்னுடைய பாதத்தால், அதாவது பெருவிரலால் ஒரு அழுத்து அழுத்தினார். அது பத்து அங்குலம் கீழே சென்றது.
அப்போ இந்த நாகாஸ்திரம் அர்ஜுனனுடைய தலைக்கு மேலாக சென்றது. அது அவன் தலைக்கு மேல் வைத்திருக்கக்கூடிய அந்த கிரீடத்தை தட்டி விட்டு சென்றது. அதான் சொல்லுவாங்க, தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு சென்றது என்று சொல்லி. இரண்டாவது முறையாக சல்லியன் சொல்லுகின்றான், நாகாஸ்திரத்தை அனுப்பு என்று சொல்லி கண்ணன் மறுத்து விட்டார். ஏனென்றால் அவன் தன்னுடைய தாய் குந்தியிடம் ஒரு முறை மட்டுமே அனுப்புவேன் என்று சொல்லியிருந்தார். குந்தி கேட்ட வரத்தை அவன் கொடுத்திருந்தான். எனவே அது ஞாபகம் வரவும் அதை வந்து நாகாஸ்திரத்தை வீசி எறிந்து விட்டான். இப்பொழுதுதான் அந்த நிகழ்ச்சி நடந்து முடிந்தவுடன் தான் விதி அங்கே விளையாடத் தொடங்கியது. விதி, அதாவது அவனுக்கு இருக்கக்கூடிய சாபம் முக்கியமான தருணங்களில் அவனை பழி வாங்க தொடங்கியது. அவனுக்கு பல சாபங்கள் உண்டு. அதில் முக்கியமாக என்னதுன்னா, அவனுக்கு வித்தைகளை கற்றுக் கொடுத்த பரசுராமர் சபித்திருந்தது. இரண்டாவதாக பல்வேறு நிலைகளில் பல்வேறு பேர்கள் அவனை யாரென்று தெரியாமலேயே சபித்திருந்தார்கள். இப்பொழுது அந்த விதியும் அவனுக்கு ஏற்கனவே கிடைத்த சாபமும் அனைத்தும் ஒன்று சேர்ந்து விளையாடத் தொடங்கிவிட்டது. இப்பொழுது விதிவசத்தால் அந்த தேர் வந்து சேற்றில் புதைந்தது என்று சொல்லலாம். சல்லியன் திகைத்து போனான். என்னடா இது, நன்றாக ஓடிக்கொண்டிருந்த தேர் இப்படி புதைத்து புதைந்து போனதே என்று. சல்லியன் தேரோட்டுவதில் மிகப்பெரிய வீரன். அவன் அவன் ஒரு அரசன், அவன் ஒரு சக்கரவர்த்திக்கு இணையானவன். இருந்தாலும் தேரோட்டுவதில் சளைத்தவன் அல்ல. அவனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அவன் கர்ணனை பார்த்தான், கர்ணன் அவனை பார்த்தான். குறிப்பால் உணர்ந்து கொண்டால், இப்பொழுது இந்த தேரை தூக்கி விட்டால்தான் அடுத்த அளவுக்கு அவனுடன் போர் செய்ய முடியும். அர்ஜுனன் விடவில்லை, தொடர்ந்து அஸ்திரங்களை அனுப்பி கொண்டே இருந்தான். அந்த பாதி அஸ்திரங்களை தடுப்பதில் சல்லியன் மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருந்தான். ஏனென்றால் கர்ணனை நோக்கி வரக்கூடிய அஸ்திரங்களில் பல சல்லியனை நோக்கியும் சென்று கொண்டிருந்தது. சல்லியன் மாவீரன், அவன் தேரை ஓட்டுவானா அல்லது அஸ்திரத்தை தடுப்பானா என்ற ஒரு நிலையில் அவன் இருந்து கொண்டிருக்கும் போதுதான் இந்த இது வந்து புதைந்தது. இருப்பினும் பல அஸ்திரங்களை தன்னுடைய முயற்சியால் தடை செய்தான். கர்ணன் அவ்வேளையை பார்த்து கீழே குதித்து விட்டார். குதித்த உடனே கர்ணன் வந்து சற்று தளர்வடைந்து விட்டான். ஏனென்றால் எப்பொழுது அவன் ரதத்திலிருந்து மண்ணில் கால் வைத்தானோ அப்பொழுதே அவனுக்கு வந்து பரசுராமருடைய சாபம் பலிக்க தொடங்கியது. இக்கட்டான நிலையில் நீ இருக்கும்போது நான் சொல்லி தந்த இந்த வித்தைகள் அனைத்தும் உன்னை விட்டு போக கடவுது என்று அவர் சபித்திருந்தார். எந்த குருவும் எந்த சீடனையும் அப்படி சபிக்கக்கூடாது என்பது நம்முடைய எதிர்பார்ப்பு. ஆனால் வித்தையை சொல்லி கொடுத்தது மட்டுமல்லாமல் சாபமும் கொடுத்து விட்டார். இப்பொழுது அவனுக்கு அனைத்தும் மறந்து விட்டது. இருப்பினும் அவன் என்ன செய்தான் என்றால் தளர் தளர்வடையவில்லை. அவன் ரொம்ப ஜாக்கிரதையோடு மீண்டும் ஞாபகம் வரக்கூடிய அந்த ஒரு சில மந்திரங்களை உப உபயோகப்படுத்தி அர்ஜுனனுடைய இதெல்லாம் அவன் வந்து சளைக்காமல் தடுத்து கொண்டிருந்தான். அவனுக்கு ஆனால் ஒன்று மட்டும் நினைவுக்கு வந்தது, தன்னுடைய நேரம் நெருங்கி கொண்டிருக்கின்றது, தான் இந்த மண்ணுலகை விட்டு செல்லக்கூடிய நேரம் நெருங்கி கொண்டிருக்கின்றது என்பதை அந்த கர்ணன் அவன் வந்து உணர்ந்து கொண்டான். ஆனால் மிகுந்த வேதனை அடைந்தான். துரியோதனனை சக்கரவர்த்தியாக்குவேன் என்று அவன் ஒரு சத்திய வார்த்தை கொடுத்திருந்தான். அதை நிறைவேற்ற முடியவில்லை. என்னுடைய உயிர் இருக்கும் வரை நான் உனக்காக பாடுபடுவேன் என்று ஒரு வார்த்தை சொல்லியிருந்தான். அது சரியாக இருந்தது. ஆனால் அவனை சக்கரவர்த்தியாக அமர்த்துவேன் என்று சொல்லியிருந்தான். அதைத்தான் நிறைவேற்ற முடியவில்லையே என்று ஒரு கணம் அவன் வந்து நொந்து போனான். இருந்தாலும் கடைசி வரை நாம் போர் புரிந்தால் என்ன என்று தனக்கு சளைக்காமல் அவன் என்ன பண்ணான்னா நுணுக்கமாக போர் செய்ய ஆரம்பித்தான். அந்த சமயத்தில் அவன் என்ன பண்ணான்னா, அந்த அர்ஜுனன் கையில் வைத்திருக்கக்கூடிய காண்டீபத்தினுடைய கயிறுகளை அடிக்கடி அறுந்து விட்டு கொண்டிருந்தான். தனக்கு தெரிந்த வித்தைகளை எல்லாம் பிரயோகப்படுத்தி அர்ஜுனனை ச சலிப்படைய செய்தான். ஓரிரண்டு சமயங்களில் அர்ஜுனனும் மயக்கமடைந்து விட்டான். செத்து போவானோ என்று தோன்றக்கூடிய அளவுக்கு அங்கே அவன் கர்ணன் வந்து ஒரு ஒரு பக்கமாக தேரை தூக்கி கொண்டிருந்தான். மறுபக்கமாக சற்று நிதானித்து கொண்டு இந்த வேலையும் செய்து கொண்டிருந்தான். இப்பொழுதுதான் எல்லோரும் புரிந்து கொண்டார்கள், கர்ணன் மாவீரன், அவனை சாதாரணமாக ஒன்றும் செய்ய முடியாது என்று புரிந்து கொண்டார். தொடர்ந்து இவன் முயற்சி செய்யவும் இன்னும் சில தெய்வீக அஸ்திரங்களை நான் உபயோகப்படுத்தலாமே என்று அவன் நினைக்க கூட நேரம் கிடைக்கவில்லை. அந்த நேரத்திற்குள் அந்த மந்திரங்கள் எல்லாம் மறைந்து போய்விட்டன. இப்பொழுதுதான் கர்ணனுக்கு திடீரென்று தன்னை பற்றி உணர ஆரம்பித்தார். ஒன்று, அந்த அவன் அணிந்திருந்த சூரிய பகவானால் கொடுக்கப்பட்ட பிறவியிலேயே இருந்த கவச குண்டலங்களையும் அவனுடைய மேலே இருந்த அந்த கவசத்தையும் இந்திரன் கேட்டு வாங்கியது அவனுக்கு நினைவு வந்தது. அது இருக்கும் வரை அவனுக்கு மரணம் இல்லை, ஆனால் அதை வாங்கிவிட்டான். அதற்கு பதிலாக அர்ஜுனனை கொல்வதற்கென்றே சக்தி ஆயுதத்தை கேட்டு வாங்கினான். அதையும் கடோர்கஜனை கொல்வதற்காக எறிந்து விட்டான். இப்ப என்ன செய்வது, என்னுடைய நண்பனுக்காக நான் எதுவும் செய்ய முடியாதே என்று வருந்தினான். வேறு வழியில்லை. அர்ஜுனனை பார்த்தான். அர்ஜுனா, யுத்த தர்மத்தை தெரிந்து கொண்டுதான் நீ செய்கின்றாயா? நான் கையில் நிராயுத பாணியாக இருக்கின்றேன், பார். நான் தேரை தூக்குவேனா இல்லது போரை செய்வேனா? யுத்த தர்மத்தில் ஒரு வீரன் கையில் எந்த ஆயுதமும் இல்லாமல் இருக்கும்போது அவனை தாக்கக்கூடாது என்ற தர்மத்தை நீ படிக்கவில்லையா? உன்னுடைய குருநாதர் உனக்கு சொல்லித்தரவில்லையா? எனவே இந்த தேரை தூக்கும் வரை சற்று நேரம் நீ வந்து நிறுத்துவாயாக என்று சொல்லி, தாக்குவதை நிறுத்துவாயாக என்று சொன்னான். அர்ஜுனனுக்கு அது சரி என்று பட்டது. அவன் சற்று பின்வாங்கினான். அந்த சமயத்தை பார்த்து கிருஷ்ணன் நேராக கர்ணனை பார்த்து பேசினான். கர்ணா, நீ என்ன சொல்லுகின்றாய்? யுத்த தர்மத்தை பற்றி நீ பேசுவதற்கு உனக்கு என்ன யோக்கியதை இருக்கின்றது என்று கேட்டான். அப்பொழுதுதான் கர்ணன் அப்படியே கிருஷ்ணனை பார்க்கின்றான். என்ன இவன் கோபப்பட்டு கொண்டு இப்படி பேசுகின்றானே? கண்ணன் கோபப்பட்டு கொண்டு பேசினால் அதில் ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்குமே என்று சொன்னான். நான் என்ன தர்மத்தை கடைபிடிக்கவில்லை என்று கேட்டான். அப்பொழுது கிருஷ்ணன் ஒவ்வொன்றாக சொன்னான். அன்றைக்கு சூதாட்டத்தில் அதிக அனுபவமே இல்லாத தர்மன், அது உனக்கு தெரியும். தர்மன் விளையாடுவான், நேர்மையாக விளையாடுவான். அவன் நேர்மையை தவறாதவன், அவன் தர்மவான் என்று உனக்கு தெரியும். தெரிந்திருந்தும் நீ வந்து துரியோதனை திருத்தவில்லை, அந்த சூதாட்டத்தை நிறுத்தவில்லை. சகுனிக்கு மேலும் மேலும் நீ ஊக்கத்தை அளித்து கொண்டிருந்தாய். எப்படியாவது பஞ்ச பாண்டவர்களை ஒழிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இருந்த துரியோதனனுக்கு நீ உதவி செய்தாய். இது தர்மத்தின்காக நீ செய்ததா என்று கேட்டான். இரண்டாவதாக ஒரு கேள்வியை கிருஷ்ணன் தூக்கி போட்டான். அன்றைக்கு நிறைந்த அந்த சபையில் உனது தங்கைக்கு சமமான திரௌபதியை நீ எப்படி துகில் உரிய நீ அனுமதித்தாய்? அந்த அந்த துச்சாதனன் என்ற மூர்க்கன் அவளுடைய ஆடையை பற்றி இழுக்கும் போது நீ துரியோதனனுடன் சேர்ந்து கொண்டு சிரித்து கொண்டிருந்தாய்.
நீ தர்மம் தெரிந்தவனா? இல்லை நீ பரசுராமரிடமிருந்து அனைத்து ஒழுக்கத்தையும் கற்றுக்கொண்டவனா? யுத்த நெறியை தெரிந்து கொண்டவனா? நீ அப்படி செய்திருக்கலாமா? நீ அதை தடுத்திருக்க வேண்டாமா? உன்னுடைய நண்பனை நீ தடுத்திருக்க வேண்டும். துச்சாதனன் கைகளை அப்பொழுதே நீ வெட்டி எறிந்திருக்க வேண்டும். ஒரு அபலை பெண் அலறும் போது நீயும் சேர்ந்து எல்லோரையும் ஊக்கப்படுத்தி கொண்டிருந்தாய். இது தர்மமா என்று கேட்டார். மூன்றாவதாக, சரி அதையும் விட்டு விடுவோம். அந்த அபலை பெண் ஐந்து பேருக்கு மனைவி அவள். அதனால் அவள் பாஞ்சாலி, அவள் தெய்வீக அம்சம் கொண்டவள். அப்படிப்பட்ட தெய்வீக அம்சம் கொண்ட அந்த பாஞ்சாலியை, திரௌபதியை, கௌரவர்களை மணந்து கொள் என்ற ஒரு வார்த்தையை நீ சொன்னாயே, அந்த நாவு உன்னிடம் இப்பொழுது இருக்கின்றாயே, நீ எந்த அர்த்தத்தில் அதை சொன்னாய்? அப்பொழுது நீ தர்மத்தை பற்றி நினைத்தாயா? இது இந்த கேள்விகளெல்லாம் அர்ஜுனன் கேட்கவில்லை. இந்த கேள்விகளையெல்லாம் கர்ணனிடம் கிருஷ்ணன் கேட்டார். அடுத்ததாக நான்காவதாக ஒன்றை கேட்டான். அன்றைக்கு மாவீரன் அபிமன்யு உன்னுடைய மகனுக்கு சமமானவன், அவன் பெரிய வீரன், நேரடியாக மோதினால் அவனை கொல்ல முடியாது. நீ என்ன செய்தாய்? நீ மாவீரனா ஆகவா இருந்தாய்? யுத்த தர்மத்தையா நீ கடைபிடித்த? ஓடி அவனுடைய பின்பக்கமாக சென்றாய். அவனை நேரடியாக தாக்க முடியாது என்ற நிலையில் நேராக அவனுக்கு பின்பக்கமாக சென்றாய். சென்று அவனுடைய அவன் வைத்திருந்த வில் போன்ற ஆயுதங்கள் அனைத்தையும் உட உடைத்து தள்ளினாய். அவனுடைய வாளை துண்டு துண்டாக்கினாய். எதற்காக அப்படி செய்தாய்? அடுத்ததாக மேலும் கூறுகின்றேன், இது தர்மமா? மகாவீரர்கள் என்று சொல்லக்கூடிய ஆறு பேரில் நீயும் ஒருவன். நீங்கள் ஆறு பேரும் சேர்ந்து அந்த அபிமன்யுனுடைய பின்னால் இருந்து ஒரே வேளையில் ஈட்டி வாள் போன்ற ஆயுதங்களால் அவனை துண்டு துண்டாக வெட்டி கீழே போட்டிருந்தீர்களே. அவனை முன்னால் சென்று நீங்கள் தாக்கியிருக்கலாம், ஆனால் பின்னால் இருந்து அவனை கொலை செய்து கண்டந்துண்டமாக வெட்டி கீழே போட்டீர்களே. அப்பொழுது நீ யுத்த தர்மத்தை கடைபிடித்தாயா? நீ அப்படி சொல்லலாமா என்று சொல்லி ஒரு ஆறு கேள்விகளை கர்ணனை பார்த்து கண்ணன் கேட்டான். கர்ணன் ஒரு நிமிடம் வெட்கி தலை குனிந்து விட்டான். ஆகா, கிருஷ்ணன் எவ்வளவு அற்புதமான விஷயங்களை எடுத்து சொல்லுகின்றான். என்னுடைய அகக்கண்களை திறந்து விட்டானே, நான் அதர்மத்துக்கல்லவா கூட்டு சேர்ந்திருந்தேன். எனவே நான் மரணத்தை அழைத்து கொள்வது முற்றிலும் சரியானது என்ற ஒரு முடிவை எடுத்தான். அந்த முடிவு வந்தவுடன் அவனுடைய கண்ணுகளிலிருந்து இரத்த ஆறு அப்படியே ஓடியது. தாரை தாரையாக கண்ணீர் வடித்தான். நான் புரிந்து கொண்டேன் கிருஷ்ணா என்று கிருஷ்ணனை பார்த்து முகத்தால் அவன் சொன்னான்.
கிருஷ்ணன் இப்பொழுது அமைதியானான். இது எல்லாத்தையும் அர்ஜுனன் கேட்டுக்கொண்டிருந்தான். அவன் நிறுத்தவில்லை, தொடர்ந்து அவன் வந்து அம்புகளை எய்து கொண்டிருந்தான். கர்ணனுடைய நிலையை பார்த்து இந்த சல்லியன் வந்து பாதிக்கு பாதி அவனுக்கு வரக்கூடிய அனைத்து அஸ்திரங்களையும் தடை செய்து கொண்டிருந்தான். கர்ணன் தன்னால் முடிந்த அளவு தேரை தூக்குவதும் மீண்டும் தன்னுடைய வில்லினால் தனக்கு தெரிந்த அஸ்திரங்களை அனுப்புவதுமாக அவன் அர்ஜுனனை சமாளித்து கொண்டிருந்தான். யுத்த களத்தில் இவ்வளவு பெரிய ஒரு சோதனை யாருக்கும் வந்திருக்காது. ஒருபுறம் பயங்கரமான எடையுள்ள ஒரு தேரை தன்னுடைய தோளால் தூக்கி உயர்த்துகின்றான். மறுபுறம் தன்னுடைய கைகளால் முடிந்த அளவு வில்லம்புகளை எடுத்துக்கொண்டு தெரிந்த மந்திரங்களை சொல்லி அஸ்திரங்களை அர்ஜுனன் மீது ஏவுகின்றான். பார்த்து கொண்டிருந்த வீரர்கள் எல்லாரும் கண்ணீர் வடிக்கக்கூடிய நிலையில், கர்ணனுடைய நிலையை பற்றி எண்ணி பார்க்கக்கூடிய நிலையில், கௌரவர்களில் எஞ்சியிருந்தோர்கள் அதிர்ந்து போகக்கூடிய நிலையில், கௌரவ வீரர்களெல்லாம் வேதனைப்படக்கூடிய நிலையில் அவனுடைய நிலையானது அமைந்திருந்தது. யாருக்குமே அந்த நிலை வரக்கூடாது. அவ்வளவு பெரிய ஒரு சூழ்நிலையிலும் அவன் வந்து அர்ஜுனனுடைய காண்டீபத்தினுடைய கயிறுகளை அறுந்து போகச் செய்கிறான். ஏனென்றால் கயிறுகளை கட்டி மீண்டும் அந்த காண்டீபத்தை சரி செய்வதற்கு சில காலம் அவகாசம் தேவைப்படும். அதற்குள் இவன் வந்து தேரை தூக்கி விடலாம் என்று செய்தான். எவ்வளவு பெரிய அறிவாளி என்பதை நாம் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வேளையில் கிருஷ்ணன் வந்து அர்ஜுனனை பார்த்தான். ஏன் நீ இப்படி சாதாரணமாக போர் செய்து கொண்டிருக்கின்ற? இப்படி போர் செய்யவா நான் உன்னை சொன்னேன் என்ற அர்த்தத்தில் அப்படியே பார்த்தான். போதும், அவனை இனிமேல் நீ சோதிக்காதே, அவனுக்கு முடிவு காலம் நெருங்கிவிட்டது, திவ்ய அஸ்திரங்களை எடுத்து அனுப்பு என்று சொல்லி ஆணையிட்டான். அர்ஜுனன் அதை கேட்டவுடன் ஒரு அருமையான திவ்ய அஸ்திரம், தேவலோகத்திலிருந்து பெற்ற அபூர்வ அஸ்திரத்தை அவன் அப்படியே மந்திர சக்தியால் நினைத்தான். அந்த அஸ்திரமானது அவன் கையில் வந்தது. இப்பொழுது அந்த அஸ்திரத்தை வைத்து கொண்டு அர்ஜுனன் பேசுகின்றான், சத்தமாக பேசுகின்றான். நான் இந்த போரில் தர்மத்தை காப்பாற்றுவதற்காக முடிவெடுத்திருக்கின்றேன். எம்பெருமானுடன் நான் வந்து இந்த போரில் தர்மத்தை காப்பாற்றுவதற்காக மட்டுமே நான் வந்து முடிவெடுத்திருக்கின்றேன். எனவே எனது சங்கல்பம் உண்மையானால் அதர்மத்திற்கு கட்டுப்பட்டு அதர்மத்திற்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கர்ணனை இந்த அஸ்திரமானது அழிப்பதாக, தர்மம் வெல்லுவதாக என்று சொல்லி அந்த அஸ்திரத்தினிடம் மன்றாடி விட்டு அந்த அஸ்திரத்தை கர்ணனை நோக்கி அனுப்பினான். கர்ணனுக்கு புரிந்து விட்டது, தன்னுடைய இறுதி காலம் நெருங்கி விட்டது என்று சொல்லி. அன்பர்களே, நாம் இங்க வந்து ஒரு சில விஷயங்களை சிந்தனை செய்து கொள்ள வேண்டும். ராமாயணத்தில் நம்முடைய லக்ஷ்மணனை பார்த்து இந்திரஜித்தானவன் நாராயணாஸ்திரத்தை அனுப்பினான். வலிமையான அஸ்திரம். அந்த அஸ்திரத்தை தடுக்க யாராலும் முடியாது. எனவே அனைவரும் ராமனுக்கு கட்டுப்பட்டு தங்கள் கையில் இருந்த அனைத்து ஆயுதங்களையும் கீழே போட்டு நாராயண அஸ்திரத்தை வணங்கினார்கள். அது தெய்வீக அஸ்திரம் அப்படியே மறைந்து விட்டது. மீண்டும் ஒரு முறை அந்த அஸ்திரத்தை அனுப்ப முடியாது. இரண்டாவதாக அவன் பிரம்மாஸ்திரத்தை அனுப்பினான். அப்பொழுதும் அதே போல கீழே விழுந்து அதை வணங்கினார்கள். பிரம்மாஸ்திரம் மறைந்து விட்டது. அதற்கு மேல் அனுப்புவதற்கு இந்திரஜித்திடம் வலிமையான அஸ்திரங்கள் எதுவும் இல்லை. அதுதான் கடைசி. அப்போ அந்த அஸ்திரங்கள் மறைந்து விட காரணம் என்னவென்றால், அது தன்னை வணங்க வந்தவர்களை ஒன்றும் செய்யாது. இப்பொழுது கர்ணன் அந்த அஸ்திரத்தை வணங்கி அடிபணிந்து விழுந்திருந்தால் கூட அது விட்டிருக்கும். ஆனால் அர்ஜுனன் ஒரு கட்டுப்பாட்டை அங்கே வைத்தான். அதர்மத்திற்காக, அதர்மத்தை அழிப்பதற்காகத்தான் நான் உன்னை அனுப்புறேன். கர்ணன் அதர்மிகள் பக்கத்தில் இருந்தால் அவனை அழித்து விடு என்று சொல்லி கர்ணன் வந்து திவ்யாஸ்திரம் வருவதை நோக்கி வணங்கவில்லை. அதை ஏற்றுக்கொண்டு தான் மரணிக்க வேண்டும் என்றே நினைத்தான். அஸ்திரம் வந்து சற்று நேரம் கொடுத்தது. ஏனென்றால் மெதுவாக வந்தது கர்ணனை பார்த்து. அதற்குள் கர்ணன் வந்து நினைத்தான், நான் ஆம், நான் இதுவரை மாவீரனாக இருந்தாலும் தர்மத்தை பற்றி நான் வந்து சிந்தனை செய்யவில்லை, அதர்மத்திற்கு தான் கட்டுப்பட்டு கொண்டிருந்தேன் என்பதை அவன் உறக்கமாக சொன்னான். அது ஒன்று. இரண்டாவதாக சொன்னான், என் வாழ்வில் சுயநலமே கிடையாது, நான் பொது நலத்துக்காக நான் யாருக்கும் கீழாக இருந்தேனோ அவனுக்கு கட்டுப்பட்டு நான் இந்த வேலையை செய்தேனே தவிர, அதாவது துரியோதனனுடைய கட்டளை ஏற்பேன் என்ற சங்கல்பத்திற்காகத்தான் நான் இதெல்லாம் செய்திருந்தேன், அதனால நான் சுயநலமாக இருக்கவில்லை என்பதையும் சத்தமாக சொன்னான். அஸ்திரம் பக்கத்தில் நெருங்கியது, அவனுடைய தலையை துண்டித்தது. அது சற்று தொலைவில் போய் கீழே விழுந்தது. இவனுடைய உடல் அப்படியே கீழே மடிந்தது. இரத்த வெள்ளத்தில் கர்ணன் மடிந்தான். அப்பொழுது அவனுடைய உடலிலிருந்து அற்புதமான ஒரு ஒளி கற்றை, ஒரு திவ்ய உருவம், அப்படியே அதாவது திவ்ய தேகம் என்று சொல்வார்கள். அந்த தேகம் மெதுவாக அங்கே மேலே சென்றது. அந்த தேகத்தை வரவழைப்பதற்காக சொர்க்கலோக கதவுகள் திறந்து கொண்டிருந்தன. கர்ணன் மெதுவாக பயணித்தான். எல்லா வீரர்களும் தங்களுடைய ஆயுதங்களை கீழே போட்டுவிட்டு ஸ்தம்பித்து விட்டார்கள். கௌரவர்களும் ஸ்தம்பித்து விட்டார்கள், பாண்டவர்களும் ஸ்தம்பித்து விட்டார்கள். கர்ணன் மரணிப்பான் என்று யாருமே நினைக்கவில்லை. ஏனென்றால் பாண்டவர்களுக்கும் பாண்டவர்கள் படையில் இருந்தவருக்கும் கர்ணன் மீது ஒரு பற்று இருந்தது. ஏனென்றால் மிகப்பெரிய கொடை வள்ளல் அவன். கௌரவர் படையில் இவன்தான் நமக்கு எல்லாம், நம்முடைய சக்கரவர்த்தியை தூக்கி நிறுத்துவான், துரியோதனனை சக்கரவர்த்தி ஆக்குவான் என்ற ஒரு எண்ணத்தில் இவர்கள் இருந்தார்கள். அனைத்து பேரும் அப்படியே நொந்து போனார்கள். அந்த தேரில் இருந்து கொண்ட சல்லியன் அப்படியே கண்ணீர் வடித்தான். அவன் யாருக்காகவும் கண்ணீர் வடித்தது கிடையாது, கர்ணனுடைய மரணத்திற்காக அவன் கண்ணீர் வடித்து கொண்டான். இந்த வேளையில ஒரு பெரிய அற்புதம் என்னவென்றால், அதுவரை புதைப்பட்டு கொண்டு யாராலும் தூக்க முடியாமல் இருந்த அந்த தேர் சக்கரம் அப்படியே மேலே வந்தது. பழையபடிக்கு வந்து அது அப்படியே உருண்டு போனது. சல்லியன் அந்த தேரை ஓட்டிக்கொண்டு துரியோதனனை பார்த்து சென்று கொண்டிருந்தான். இனி வரக்கூடிய காலங்களில் மீதி விஷயங்களை குறித்து சிந்திக்கலாம் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.